வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் ஹார்ட் ஒர்க் தமிழா இன்னைக்கு ட்ரெயல் நம்பர் பார்த்துலாம் ஃபஸ்ட் ட்ரைல் நம்பர் நானூற்றி நாலு தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு செகண்ட் ட்ரெயில் நம்பர் தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு நானூற்றி எண்பது ட்ரெயில் நம்பர் வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க கேரளா லாட்ரி மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்றைக்கி ரிசல்ட்டு முந்நூற்றி நாற்பத்தஞ்சு நூற்றி நாற்பத்தி எட்டு ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நான் உங்கள் ஹார்ட் தமிழா கேரளா லாட்ரி நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நிர்மல் நானூற்றி இருபத்தாறு ட்ராவல் கெஸிங்ஸ் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம் தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனல் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூட வந்து கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க பெல்லை கான் ஆளுந்த பட்டன் வரும் அந்த பட்டனை மறக்காமல் அமுக்கி வச்சுட்டிங்க அப்படின்னா நம்ம டெய்லியும் போடுற வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வந்துடும் இல்லைன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள் அப்போ அதில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்திங்க அப்படின்னா நான் கொடுக்குற விண்ணி நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் உங்கள் புரியாமல் கூட போய்டும் முடிஞ்சவரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க திஸ் வீடியோஸ் ஒன்லி ஓன்லி கெஸிங்ஸ் நோ பெட்டிங் ஜஸ்ட் என்டர்டைன்மெண்ட் ஓன்லி ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேண்டாம் ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ கசிங்ஸ் வீடியோ நண்பர்களே வேறு எந்த நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம் உங்கள் நண்பர்களை கூட ஷேர் பண்ணிக்கலாம் அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் என்னைக்கான பெண்டிங் டார்கெட்டில் ஏ போர்டில் ஏழு வந்து நாற்பத்தஞ்சு நாள் மூணு வந்து பதினஞ்சு நாள் அஞ்சு வந்து பன்னெண்டு நாள் ஆகுது ஏ போலில் ஒரு மூணாம் நம்பருக்கு வாய்ப்புகள் இருக்குது பி போலில் ஒன்பது வந்து முப்பத்தி நாலு நாள் ஆறு வந்து இருபத்தி ரெண்டு நாள் சைபர் வந்து இருபத்தி ஒரு நாள் ஏழு வந்து பதினாறு நாள் ஆகுது பி போலில் ஒரு ஆறு அல்லது சைபருக்கு வாய்ப்பு இருக்குது சி போல ரெண்டு வந்து இருபத்தெட்டு நாள் மூணு வந்து பதினேழு நாள் ஒன்பது வந்து பதிமூணு நாள் ஆகுது சி போல ஒரு மூணா நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட் ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி இன்றைக்கான ஏபிபிசிஎஸ்சி நம்பர்ஸ் பார்த்துடலாம் எட்டு முப்பது முப்பத்தி ஆறு அறுபத்தி மூணு எண்பத்தி மூணு எண்பது எண்பத்தாறு அறுபத்தி எட்டு சைபர் மூணு சைபர் எட்டு சைபர் ஆறு அறுபது அறுபத்தி ரெண்டு இருபத்தி ஆறு அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிறோம் இது ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வர வாய்ப்புகள் இருக்குது இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது எல்லாமே தான் உங்களோட கசிங்க என் கசிங்க மேட்ச் ஆச்சு மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பர்களே இங்கே ரவுண்ட் பண்ணி கொடுத்துருக்க நம்பருக்கு மை டார்கெட்டில் கொடுத்துருக்கேன் மை டார்கெட்டை பொறுத்தவரை முப்பது சைபர் மூணு முப்பத்தாறு அறுபத்தி மூணு எண்பது சைபர் எட்டு எண்பத்தாறு அறுபத்தெட்டுன்னு கொடுத்துருக்கேன் இந்த டார்கெட்டில் நான் கொடுத்துருக்கூடிய எண்களும் கணக்கில் வருதா அப்படிங்கிறத செக் பண்ணி பாருங்கள் வந்துச்சுன்னா லிமிட் அமௌண்ட்டு எடுத்து ட்ரை பண்ணுங்கள் இது கெஸிங் மட்டும்தான் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பா கிடையாது வணக்கம் நண்பர்களே நான் உங்க ஹார்ட் தமிழா ஸோ இன்றைக்கி பார்த்திங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம் யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்திங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து நமக்கு மெயில் வந்துட்டே இருக்குது ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சுருக்கிறோம் அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க ஓகேங்களா நம்ம ஹார்ட் தமிழானு போட்டு அது பக்கத்தில் சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் இந்த ஜாயின் பட்டன் அப்படின்ற ஒன்று இருக்கும் இது பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பிற்கு மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும் தான் ஓகேங்களா இது யூ யூடியூ யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான் ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம் இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இந்த ஜாயின் அப்படிங்கிறத பட்டினு அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க அந்த ரூல்ஸ் பிறகு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான் நம்ம செட் பண்ணுறதில்ல ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா இது உங்களோட விருப்பம் மட்டுமே இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்னு தான் விட்டுருங்க இதில் ஜாயின் பண்ணால் என்னெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது ஓகே நண்பா இதில் நம்ம ஜாயின் பண்ணா நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இது வந்து பிளான் ஒன்னு பிளான் ரெண்டு ரெண்டு பிளான் இருக்கு ஓகேங்களா இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா நீங்க ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களா ட்ரிக்கி வீடியோ கேட்டுருக்கீங்க ஸோ இந்த ட்ரிக்கு வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும் ஏற்கனவே நான் வந்து ஒரு இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன் அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் அந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க அதனால் வந்து அது உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணிருக்கு அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன் தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானை நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த ட்ரிக்கு வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு ஓகேங்களா இந்த பிளான் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்திரினா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அதை ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும் அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும் ஓகேங்களா இது வந்து பிளான் ஒன்று இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் ஓகேங்களா கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது இந்த பிளானில் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கி வீடியோவும் கொடுக்கப்படும் அது கூட ஆல்போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட்டு ஃபோர் டிஜிட் இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கி வீடியோ மட்டும்தான் கிடைக்கும் அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும் இதை நீங்கள் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரி வீடியோவும் கிடைக்கும் அது கூட சேர்ந்து ஆல்போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட்டு ஃபோர் டிஜிட்டி எல்லாமே கிடைக்கும் சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும் ஓகேங்களா ஸோ இந்த மாதிரி மெத்தியல் நம்ம கொடுத்துருக்குறோம் இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க இது எல்லாத்துக்கும் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டன் அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம் விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம் இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்க இருக்கிறவங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுட்டு இருக்கீங்க இல்லையா அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன் இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் உங்களுக்கு வந்து பார்த்தா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு முடியும் இதில் ஜாயின் பண்ணுறவங்க மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும் மற்றவங்களுக்கு வராது இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு நான் கொடுக்கல இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும் ஓகே நண்பர்களே விருப்பக்கு ஜாயின் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்முலா போர்டு பார்த்தோம் இன்றைக்கான ஃபார்முலா போர்டு பொறுத்தவரைக்கும் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் மூணா நம்பர் கிடைச்சிருக்கு அதில் பவர் எட்டாம் நம்பர் கிடைச்சிருக்குது மூணு எட்டு தான் எல்லா இடத்துலையுமே மேட்ச் ஆகுது அதிகப்படியான கணக்குலையும் இப்படி தான் வருது ஆல்போர்டை பொறுத்தவரையும் மூணு எட்டுக்கு தான் அதிக சான்ஸ் இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது நம்ம கணக்குலையும் சார்ட்டில் மெத்தேடில் எல்லாமே இப்படி தான் வருது ஸோ இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படிங்கிறது என்னோட தயப்பற்ற கருத்து உங்களுக்கும் ஆல்போர்டில் மூணு வருது இல்லை எட்டு வருது அப்படிங்கிற பாருங்கள் அப்படி வந்துச்சு நான் லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள் இது கெஸிங் மட்டும்தான் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பா கிடையாது உங்களோட கெஸிங்க என் கெசிங் மேட்ச் ஆச்சு மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பிசி பெஸ்ட் போர்டில் இன்றைக்கி நம்ம எடுத்துக்கூடிய நம்பர்ஸ் பார்த்துட்டிங்கன்னா சைபர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னா ஆரா நம்பர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது சைபர் ஆறு தான் பிசியில் மேட்ச் ஆகுது உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னா தாராளமாக ட்ரை பண்ணிக்கோங்க தில்லுக்கு திட்டு பிசியிலே கொடுக்குறேன் போர்டு மாறாம ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் சைபர் அல்லது ஆறு நான் வாய்ப்பு கொடுக்குறேன் இது எஸ்ஸி மட்டும் தான் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பா கிடையாது உங்க கெஸிங்க இதே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா லிமிட்டா எடுத்து ட்ரை பண்ணி வெட்டி பெற்றுக்கோங்க ஓகே பார்மலா த்ரீ டிஜிட்டலாம் இன்னைக்கான பார்மலா த்ரீ பொறுப்ப சைபர் முப்பத்தி எட்டு இருநூத்தி முப்பது சைபர் முப்பத்தி ஆறு சைபர் அறுபத்தி மூணு சைபர் எண்பத்தி மூணு ஆறுநூற்றி எண்பது சைபர் எண்பத்தாறு சைபர் அறுபத்தி எட்டு இரநூத்தி மூணு ஆறுநூற்றி எட்டு இரநூத்தி ஆறு இரநூத்தி அறுபது சைபர் அறுபத்தி ரெண்டு சைபர் இருபத்தி ஆறு அப்படின்னு கொடுத்துருக்கோம் இது ஒரு பிசி பாஸ் ஆகலாம் நம்ம த்ரீ டிஜி கூட கிடைக்கலாம் ஸோ உங்கள் கணக்கில் எப்படி வருது அப்படிங்கிறத பார்த்து லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க இது எஸிங்கை மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது நண்பர்களே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஆடோக்கு நார்மல் ஃப்ரெண்ட்ஸ் ஆடோருக்கு ஃபுல்லாக போட்டுக்கேன் நீங்களும் போடுவாங்க சூப்பராக வின் பண்ணலாம் நமக்கு சப்போர்ட் பண்ணுறேன் அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி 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 சூப்பராக சப்போர்ட் பண்ணிக்கிறீங்க உங்கள் சப்போர்ட் வென்றமே நன்றி நண்பர்களே ஓகே நண்பர்களை நாளை அனைவரும் பெற்று பெறும் வாழ்த்துக்கள் நண்பர்களே ஆல் த Thank you.